குருக்ஷேத்திர போரின் 13வது நாள் போர்க்களத்தில் ஒரு அதீத அமைதி. ஆனால் அந்த அமைதிக்குள் மூழ்கியிருந்தது முன்னோக்கிய பேரழிவின் ஒலி. அந்த நாளில் துரோணர் உருவாக்கினார் பாரத யுத்தத்தின் மிகச் சக்தி வாய்ந்த அமைப்பு சக்கரவியூகம். அர்ஜுனன் சக்கரவியூகத்தை பார்த்தவுடன் அவனின் கண்கள் பதட்டமடைந்தன. கிருஷ்ணா, இது சக்கரவியூகம். அவனது மூச்சு வேகமடைந்தது. அதை உணர்ந்த கிருஷ்ணர் அமைதியான குரலில் சொன்னார், பார்த்தா, உன் எண்ணங்களை நான் அறிவேன். தடுமாறாதே, முன்னேறு. நீதான் தேசத்தின் நம்பிக்கை. அந்த வார்த்தைகள் அர்ஜுனனுக்கு புது சக்தியை கொடுத்தது. அவன் காண்டீவ வில்லுடன் சக்கரவியூகத்தை நோக்கி பாய்ந்தான். அந்த முந்தைய இரவு துரோணர் துரியோதனனிடம் கூறினார், நாளை சக்கரவியூகம் போர் நிலத்தில் உருவாக்கப்படும். தலையசைத்தனர் துரியோதனன், கர்ணன், அஸ்வத்தாமன். ஆனால் துரோணரின் குரல் நிழலை போல மாறியது. ஆனால் இந்த அமைப்பில் ஒரு பெரிய குறைபாடு இருக்கிறது. துரியோதன் பதற்றத்துடன் கேட்டான், அது என்ன ஆசாரியரே? அர்ஜுனனை இந்த அமைப்பால் தோற்கடிக்க முடியாது. ஆனால் ஒரு உத்தியம் நமக்கு கிடைக்கிறது. அந்த உத்தியின் பெயர் சுசர்மா. அர்ஜுனனை வெறுக்கும் மற்றும் பழிவாங்க விரும்பும் மன்னர். துரோணர் அவனை அழைத்தார். நாளைய யுத்தத்தில் நீ அர்ஜுனனை விலக்க வேண்டும். அவனை சக்கரவியூகத்திலிருந்து திசை திருப்பி வைத்திடு. அந்த யுத்தம் ஆரம்பமானது. சக்கரவியூகத்தை கிழிக்க அர்ஜுனன் பாய்ந்தபோது திடீரென அவன் முன்னால் குரல் ஒன்று எழுந்தது. அர்ஜுனா! அவன் சுசர்மா. அவருடன் வந்திருந்தது சம்சப்தகர் படை. நாங்கள் சத்தியம் செய்தோம், உன்னுடன் போராடாமல் உயிர் விட மாட்டோம். அர்ஜுனனின் கண்களில் மின்னல் ஒளி. சுசர்மா, நான் இப்போது முன்னேற வேண்டும். இதை விட்டுவிட்டு போரிட முடியாது. அந்த தருணத்தில் கிருஷ்ணர் சொன்னார், பார்த்தா, பொறு. அவன் குரலில் இருந்த அமைதி அர்ஜுனனின் மனநிலையை பிளந்தது. நீ அவர்களை புறக்கணித்தால் பின் அவர்களது இரத்தம் நம் சக்கர வியூகத்தையே பிழைத்துவிடும். அர்ஜுனன் உறைந்து போனான். ஒரு பக்கம் தேசத்தின் நம்பிக்கை, மற்றொரு பக்கம் தன்னையே அழைக்கும் சத்திய போராளிகள். அவன் கண்களில் இரண்டு பாதைகள் ஓடியது. அவன் பார்வை கிருஷ்ணரிடம் திரும்பியது. கிருஷ்ணா, நான் இப்போது எதை தேர்வு செய்வது? கிருஷ்ணர் கண்களை மூடினார். அவன் உடலில் ஒளி நடந்தது போல் இருந்தது. அடுத்த தருணத்தில் அர்ஜுனன் ஒரு முடிவை எடுத்து முன்னேறுகிறான். அந்த முடிவு யாருடைய வருங்காலத்தை மாற்றியது? யுத்தத்தின் பாதையை மாற்றியது. அறிய விரும்புகிறீர்களா? Milk Pocket-ஐ இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் மகாபாரதம் பயணம் இங்கேதான் தொடரும்.